கும்பராசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருடம் சார், போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் நிறைய பேர் கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லியிருந்தேன், தற்கொலை எண்ணங்கள் வரும் அப்படின்னு. தற்கொலை எண்ணங்கள் ஏன் வந்தது? நிறைய பேர் அதை அனுபவப்பட்டவங்களாம் சொல்லியிருக்காங்க. தம்பி சுந்தரலாம் கூட சொன்னார். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில் ரா வந்து சனி பகவான் இருந்தால், ரெண்டில் ராகு இருந்தால் இதை விட ஒரு மோசமான நேரம்னு ஒன்று கிடையவே கிடையாது. காரணம் என்னென்னா, பணப்பிராப்தி எல்லாத்தையும் இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து தருவார். இருந்தாலும் ஜென்மசனி என்ன பண்ணுறாருன்னா, என்றைக்குமே ஒரு வாத்தியார் இருக்கார், ஒரு வாத்தியார் இருக்கார், ஒரு பையன் ஸ்கூலில் படிக்கிறான் அப்படின்னா அந்த பையனே வந்து அந்த கிளாஸ் டீச்சராக அந்த வாத்தியார் இருக்கார். எல்லாரையும் அடிக்கும் போது தான் பையனை அடிக்கலைன்னா தன்னை கெட்ட வாத்தியார்னு சொல்லிடுவாங்களேங்கிறதுக்காக இவரோட பையனை மட்டும் நாலு அடி எக்ஸ்ட்ரா அடிப்பார். அது தெரிஞ்சு அடிக்கல, மற்றவங்க முன்னாடி ஒரு சீனுக்காக, எப்பா நீ சீனுக்காக அடிக்கிறதுக்கு நான் தான் கிடைச்சனா. கும்பராசிக்காரங்களுக்கு நீ என் பையன், நீ வந்து எனக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏழரை சனி வரும்பொழுது பெரும்பாடுபடுத்துவார். ஆனால் பலன்களை அள்ளி தருவார் சனி பகவான். அந்த சனி பகவான் ஒன்றாம் வீட்டில் ஜென்ம சனியாக இருந்த குடும்பங்களில் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் டென்ஷன். எதுக்கு டென்ஷனாக வச்சுட்டு வந்திருக்காருனே தெரியாது. இந்த ரெண்டு வருஷமாக எதை நோக்கி ஓடுனீங்க கும்பராசிக்காரர்கள்லாம்? எதை நோக்கி ஓடுனீங்க? நான் இது பண்ணேன், அது பண்ணேன், அது பண்ணேன், அதெல்லாம் சாதிச்சிங்களா? ஆமாம் இல்லை, அதெல்லாம் இப்போ எங்கே போச்சு அப்படின்னு நீங்களே தேடுவீங்க. நீங்கள் எதை எதெல்லாம் வெற்றியின் சின்னங்களாக வைத்த மைல்கல்களோ அதையெல்லாம் காலம் பிடுங்கி போட்டிருக்கும். அந்த மைல்கல்லே அங்கே காணும். நான் இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேன்ப்பா, அந்த மைல்கல் இங்கே தான்ப்பா இருந்துச்சு, அந்த மைல்கல் அந்த வெற்றிங்கிற மைல் ஸ்டோனாக பிடுங்கி அங்கே நட்டுட்டு சரி இப்போ இங்கேருந்து அவ்வளோ தூரம் நட அப்படின்னு நடக்கூடுவார். ஸோ ஏன் கடைசி வரைக்கும் நடக்கணும்ல, நான் உங்களை நடக்க வச்சுட்டே இருப்பார். அந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்படி நடந்தது. இனி கும்பராசிக்காரர்கள் காட்டில் மழை. காரணம், ரெண்டாம் வீட்டிலே சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் கும்பராசிக்காரர்கள் பணத்தை கொட்ட போறார். கும்பரா சாரி கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் பணத்தை கொட்ட போறார். ஒரு பக்கம் சனி தர்ற பணமழைனா இந்த பக்கம் குரு தர்ற பணமழை. குரு ஐந்தாம் வீட்டில் அமருகிறார். சார் எனக்கு கல்யாணம் பண்ணுற யோகம் இருக்கா? வண்டி வாகன யோகம் இருக்கா? சார் நான் வந்து இப்படி பண்ணுவேனா அப்படி பண்ணுவேனா, எவ்வளோ ஆசை இருக்கும் மனசுக்குள்ள. நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, நிறைய பேர் நான் நல்லா சம்பாதிச்சா என் மனைவி என்னை மதிப்பா, நான் நிறையா சம்பாதிச்சு கொடுத்தா தான் இவளுக்கு ரொம்ப சந்தோஷம். பழியை தூக்கி அவங்க தலைமையில ஈஸியாக போட்டுறாங்க. இவங்க நிறையா சம்பாதிச்சு கொடுத்தா நல்லா வச்சுருந்தா சிரிக்கிற, நல்லா இல்லைன்னா நீ வந்து வருத்தப்படுற. சி நம்ம அவங்கள எவ்வளோ வறுமையிலேயே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம்னு புரிஞ்சுக்கணும். நம்ம அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நகையை பார்த்துனா, பாவம் அவங்களுக்கு நீங்கள் வாங்கியே தரலங்கிற குற்றத்தை ஒத்துக்குங்க. நீங்கள் அப்படி பண்ணாதனால தான் அவங்க சந்தோஷமாக இல்லை. அது ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கலாம்ல. ஸோ ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் வருவதால் பொண்ணை அள்ளி தரப்போகிறார். பொண்ணு தான், பொண்ணுன்னா என்ன? பணம், நகை. பொன்னார் மேனியனே. அஞ்சில் குரு வந்துட்டார். குழந்தை பிறக்க போகுது. குழந்தை இந்த வருடம் மே மாதத்திற்குள் கும்பராசிக்காரர்கள் கையில் குழந்தை வந்துடும். சில பேருக்கு குழந்தை ஓகே ஆகிடும். கர்ப்ப நியூஸ், நான் மனைவி இதாக இருக்காங்க, முன்னு முழுகாமல் இருக்காங்கன்னு சந்தோஷமான செய்தியோட கீழே பா தேடி பார்த்து என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு நேரம்னா அஞ்சில் குரு வர்றதா. அஞ்சில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய எதை பார்த்துறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் எட்டமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை, அதிர்ஷ்டத்தை பார்த்துறாரு. இதை விட என்னங்க வேணும்? பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். நான் ஒரு இடம் வச்சுருந்தேன், இப்போ ரெண்டு இடம் வாங்கிட்டேன். நான் ஒரு லேத்து மிஷின் ஓடிட்டு இருந்தேன், இப்போ ரெண்டு மிஷின் போடுறேன். எல்லாமே டபுள் பண்ணுவார், டபுள். அதுக்கான தெம்பையும் திறமையும் கொடுப்பார். ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரே ஒரு தப்பை பண்ணுவார், வார்த்தைகளில் ஜாக்கிரதையாக இருக்கணும். திடீர்னு பேசிட்டு இருக்கும்போது பேசிட்டே இருக்கும்போது ஃப்ளோவில் வாடா போடணும் வந்துருமா, வந்துருச்சு ஃப்ளோவில் வந்துருச்சுன்றீங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு நல்ல மீட்டிங் போயிட்டுருக்கோம், கடைசியாக சேர்றா போடான்றீங்க. சில பேர் அப்படிலாம் பண்ணியிருக்காங்க. மெசேஜ் அனுப்பிட்டே வருவாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம், ஓகேடா மீட்டிங் முடிஞ்சிடும். அப்போ உயர் அதிகாரி கேட்டிருப்பார், வேற யாரையோ இருடா வரேன்னு அவனுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ தெரியாமல் பண்ணுற தப்பு, வாடா போடா, அது அதை நீக்கிறதுக்கு போராடணும். அந்த ஆள் நம்மையும் தொலைய மாட்டான். அந்த மாதிரி தேவையில்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், பேசிடுறது பேசிடுறோம். ஏன்னா சும்மா ஜாலியாக பண்ணுறது. அது என்ன ஆகுதுன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தெரியுதா, வார்த்தைகளில் ஃப்ளோவில் வந்துருச்சுன்னு சொல்லி வார்த்தைகளில் சனி இருக்கும்போது ஜாக்கிரதையாக நான் படாப்பட்டா இருந்தால் இருந்துக்குங்க, ஆனால் அதை அவங்கள்ட்ட சொல்லாதீங்க. அது ரெண்டு மூணு நாளை பார்க்குறாரு. நாலுங்கிறது என்ன, வீடு மாடு மனை, வீடு வாங்க போகிறீங்க, மனை வாங்க போகிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே வாங்க போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் ட்ரெய்லர் தான், இனிமேல் பார்க்க போகிறது தான் கிளைமேக்ஸ். ஏன்னா எம்பெருமான் ராகு பகவான் உடம்புக்கு வரார், சும்மா இருக்கிறவனை கூட குடிக்க வைப்பார். ராசியிலே ராகு பகவான் வரும்பொழுது குடும்பத்தில் மனைவி கிட்ட சந்தேகம், நீ இந்த பங்கு, நீ மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிற மாதிரி. நான் சும்மா சார் நல்லா புரிஞ்சுங்க, காலாகாலமாக தப்பு பண்ணுவான், மாதம் அப்படியே இப்படி பத்திரமா வச்சு பார்த்துப்பான், அவனுக்கெல்லாம் ஒன்றுமே ஆகாது, ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டான், சும்மா ஒரு பொண்ணு அவன் போய் மாட்டிக்குவான். இந்த மாதிரி தான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நான் ஒன்றுமே பண்ணலைங்க அப்பாவிங்க நான், எனக்கு ஏங்க இந்த பேர், உங்களுக்கு தான் அந்த பேர் வரும். கும்ப ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய ராகு, நான் இவ்வளோ தீர்த்தம் சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் இவ்வளோ சாப்பிடுவீங்க, கவலைப்படாதீங்க. லிவர் ஹாஸ்பிட்டல் உங்களுக்காக காத்திருக்கு, உங்களை கூட்டு போய் படுக்க வச்சுட்டு தான் விடுவோம். ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய ராகு மீனராசிக்காரங்களுக்கு போன வருஷம் இதை தான் பண்ணார், இரக்கமே இல்லாமல் உங்களுக்கு இதுதான் பண்ணுவார். அப்போ என்ன பண்ணுன்னா, நீங்கள் யாராவது குடிப்பழக்கம் வச்சுருந்தா விட்டுருங்க, இல்லைன்னா இந்த வீடியோவை நீங்கள் திரும்ப பெட்டில் படுத்துட்டு கேட்பீங்க, அது தயவு செஞ்சு விட்டுருங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் புலன்களை நஷ்டப்படுத்தாத போதைகள் எதுவோ அதை தேடிக்கொள்ளுங்கள். நிறைய வேலை செய்யுங்க. புலன்களை நஷ்டப்படுத்துறது போதை கிடையாது, புலன்களுக்கு நஷ்டமே கொடுக்காத ஒரு போதை ஒன்று இருக்குது. டீ டோட்டலாக இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய போதை, அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அது மாதிரி உங்களுக்கு என்னென்னா, குடும்பத்தில் மனைவி கிட்ட டைவர்ஸ் பேப்பர் வச்சுட்டு ரெடியாக இருப்பாங்க. கமான், நீயே டைவர்ஸ் பேப்பர் போடுறியா நான் போட்டுமா, நீ போடுறியா நான் போட்டுமா கேட்டே இருப்பாங்க. டெய்லியும் ஒரே வார்த்தை, வணக்கம் வாழ்த்துக்கள், உலகம் என்பது ஒரு உருண்டை, இப்படியே சொல்லி இப்படியே வச்சிருக்கிறது உங்களுக்கு நல்லது.
ஒரு நூல் எக்ஸ்ட்ரா போய் பார்த்துக்கலாமான்னா பார்த்துக்கலான்ட்டு உண்மையிலே ஓலை அனுப்பிடுவாங்க. ஜாக்கிரதை ஜாக்கிரதை. கும்பராசிக்காரர்கள் ராசியில் வரக்கூடிய ராகு சிற்றின்பத்தை தருவார். இந்த சிற்றின்பம் பக்கம் போகாமல் கருமாரியம்மனை பிடிச்சு இவர் கூடயே ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களை பத்திரமா பார்த்துப்பார். அதனால் விஷ்ணுமாயா கூட இருங்க. அல்லது கருமாரியம்மன் மாதிரி பிரம்மச்சாரி தேவதைகள், பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய எந்த சக்தி வேணால் நீங்கள் வழிபடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ பிரம்மச்சாரியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லது. ஒரு வருஷம்தான், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஆனால் உங்களை இருக்க இருக்க விட மாட்டார், அதுவும் ஆபத்து. ஜாகிரதையாக இருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளித்தரப்போகிறது வானம், கொட்டித்தரப்போகிறது இந்த மழை. கையெல்லாம் வைர வைரக்காசுகள், பாக்கெட்லாம் ஜோபிலாம் போனோம், வீடெல்லாம் போனோம், எல்லாம் இருக்குது. பொண்டாட்டி மட்டும் இருக்க மாட்டா. அதனால் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அனுபவிக்கிற ஆள் வேணும். அதனால் அவங்கள்ட்ட என்னம்மா வணக்கம்மா வாழ்த்துக்கள்மா போக்குவரத்தோடு நிறுத்திக்கணும், வேறு எதுவும் பண்ணக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு சூப்பர்.